கோவை மாவட்டம் மலுமிச்சம்பட்டி நாகசக்தி அம்மன் தியான பீடத்தில் உலக மக்கள் நலன் வேண்டி ஐநூற்றி ஒரு கலச பூஜை. உலக வரலாற்றில் ஆன்மீக புரட்சி வருகின்ற பிப்ரவரி பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவில் பக்தர்களே தாங்கள் கைகளால் கருவறைக்குள் சென்று நாகசக்தி அம்மன், கால பைரவி, நாகேஸ்வரமூர்த்தி மற்றும் அனைத்து தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்கின்ற புரட்சிகரமான நிகழ்வு. கடந்த மாதம் கனவில் வந்த நாகசக்தி அம்மன் தென் இந்தியாவிற்கு இயற்கை பேரிடர் மற்றும் உலகமெல்லாம் கொடிய வைரஸ் பாதிப்பு ஏற்பட்டு மக்கள் பல்வேறு இன்னலுக்கு ஆளாவார்கள் என்று நிலவேம்பு சித்தர் விஸ்வகர்மா ஜெகத்குரு ஸ்ரீலா ஸ்ரீ பாபுஜி சுவாமிகளுக்கு கனவில் தோன்றிய நாகசக்தி அம்மன் எடுத்துரைத்துள்ளார். பஞ்சபூதங்களால் ஏற்படும் இயற்கை பேரிடர்கள் நடைபெறாமல் இருக்க வேண்டி பஞ்சபூத சாந்தி மற்றும் சகலரும் தொழில் ஐஸ்வர்யம், புத்திர பாக்கியம், லக்ஷ்மி கடாட்சம் அனைத்து வரங்களையும் பெற வேண்டி தமிழகத்தில் உள்ள மடாதிபதிகள், பீடாதிபதிகள், சந்நியாசிகள், சாதுக்கள் திருமந்திரங்கள் ஓத பக்தர்கள் தங்கள் கைகளால் கலச அர்ச்சனை பூஜை செய்து அகில உலக நாயகி ஆதிபராசக்தியாக இருக்கும் நாகசக்தி அம்மனை மகிழ்வித்து இயற்கை பேரிடர் வராமல் சகல வளங்களையும் பெறுவதற்காக வேண்டி லட்சார்ச்சனை பூஜை நடைபெறுகிறது. இந்த நல்லதொரு நிகழ்வில் உலக வரலாற்றில் முதன் முறையாக ஜாதி மத பேதமின்றி அனைவரும் கலந்து கொண்டு உங்கள் கைகளால் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். நிகழ்ச்சி நிரல்: எட்டு மணிக்கு கோபூஜை, அஸ்வ பூஜை, காலை ஒன்பது மணிக்கு ஐநூற்றி ஒரு கலச பூஜை, மதியம் ஒன்று முப்பது மணிக்கு கலச தீர்த்த அபிஷேகம். இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் அனைவரும் ஒன்றிணைவோம் மத நல்லிணக்க ஜோதி விழா. மதியம் மூன்று மணி அளவில் புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள், வேலூர் இப்ராஹிம் தேசிய செயலாளர் பாரத ஜனதா, ஃபாதர் இமானுவேல் ஜேக்கப் தூய ஒளி கிறிஸ்தவ கூட்டமைப்பு தலைவர் ஆகியோர் ஏற்றுகின்றனர். மதியம் நான்கு மணிக்கு இருபத்தி ஏழு குருமார்களுக்கு பாத பூஜை, இருபத்தி ஏழு கன்னிகா பரமேஸ்வரி பூஜை நடைபெறுகிறது.
எப்படி அது தீட்டுப்படுன்னு கேட்குறீங்க? ஆண்டவனுடைய சன்னிதானத்துக்குள்ளார ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரங்க மட்டும்தான் போகணும்னு ரூல்ஸ் எழுதி வச்சிருக்கா, வேதம் எழுதி வச்சிருக்குதா?
இது வரைக்கும் அப்படிதாங்க சார்.
செயல்பாட்டில்.
இடையில் சொருகப்பட்டது இது. கல் தோன்றா முன் தோன்றா காலத்திலிருந்து இறை வழிபாடு என்பது அந்த மனிதனுடைய மனதில் தோன்றி இதை செய்யக்கூடியது இறை வழிபாடு. நமக்கு மீறி ஒரு தெய்வம் இருக்குது, சக்தி இருக்குன்னு கும்பிட்றான். அப்போ வந்து பூசாரியோ ஐயரோ யாரும் கிடையாது. இப்போ வந்து பூஜைக்குன்னு ஒரு சில விதிமுறைகள் வச்சு உட்காந்துருக்காங்க. ஆனால் இறைவனை வழிபாடு செய்வதற்கும் இறை ஆலயத்துடைய கருவறைக்குள்ளார போவதற்கும் ஜாதிங்கிற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. ஜாதி தடையே இல்லை. அடுத்தவருக்கு கெடுதல் செய்யக்கூடாது, அடுத்த பொருளை அபகரிக்கக்கூடாது, மக்களுக்கு தேவை நல்ல எண்ணம். இந்த மாதிரி கெட்ட எண்ணம் பிடிச்சவங்க மட்டும்தான் கோயிலுக்குள்ள போகக்கூடாது. நல்ல எண்ணம் பிடிச்சவங்க எல்லாரும் கருவறைக்குள்ளார போய் பால் அபிஷேகம் பண்ணலாம், கருவறையில் போய் சாமியை தொடலாம், சாமி தீட்டுப்படாது. என்னை பொறுத்தவரை உண்மை அதுதான். நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், இந்த நடக்கின்ற வர்ற ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி பதினாறில் உலக வரலாற்றில் புரட்சிகரமாக எல்லா ஜாதியினரும் கருவறைக்குள்ளார போய் சாமியை கட்டி பிடிச்சி தீர்த்தம் போத்துறாங்க. இதை மூன்று முறை பண்ணிட்டேன். ரெண்டாயிரத்தி ஏழுலேயே மலுமிச்சம்பட்டியில் பண்ணேன். அப்போ ஜாதி பிரச்சனை படுத்துனாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பண்ணேன், ரெண்டாயிரத்தி பதினேழில் பண்ணோம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பண்ணுறோம். ஆண்டவர் அடைவதற்கு ஜாதிங்கிற விஷயம் தேவையே இல்லை. ஜாதி not of the qualification, not of the quality. மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணமும் உண்மையான இறை பக்தியும் நம்பிக்கையும் தான் கடவுள் அடையிறதுக்கு வழி. அதனால் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையில் கலச பூஜையில் இது வந்து நான் ஒன்று திரும்ப அனைத்து ஜாதி நான் ஒரு புதிய புரட்சிகரம் பண்ணுறேன். கணவனை இழந்த பெண்கள் மஞ்சள் குங்கும பூஜை பண்ணுறாங்க. அவங்களுக்கு தான் இப்போ கணவனோட அருமை தெரியும். புரிஞ்சுட்டீங்களா? தன் குழந்தையோட நன்மைக்காக வேண்டி பூஜை பண்ணுறாங்க. இந்த சிறப்பான இந்த பூஜை எதுக்கு செய்கிறோம்னா, இதில் கன்னி பெண்களுக்கு கன்னிகா பரமேஸ்வரி குழந்தைகளை நான் தெய்வமாக மதிச்சுக்கிறேன், குழந்தைகளை தெய்வமாக மதிச்சு கும்பிட்றேன். அந்த கன்னி பெண்களை தெய்வமாக மதித்து அவர்களுக்கு பூஜை நடக்குது. அதே நேரத்தில் மூன்று மணி அளவில் தமிழ்நாட்டில் இப்போ ஏற்படக்கூடிய மத பிரச்சனை, திருப்பரங்குன்றம் முருகன் பிரச்சனை வந்த மாதிரி ஒரு அயோத்தி மாதிரி உத்தரப்பிரதேசம் மாதிரி இங்கே மத பிரச்சனை வந்துருமோன்னு ஒரு மனபயச்சம் இருக்குது. இந்து முஸ்லீம்கள் இல்லாமல் அடிதுடியாகி கோவை மாவட்டம் ஒரு காலத்தில் வெடிகுண்டு கலாச்சாரத்தில் எவ்வளோ சீரழி வந்ததுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியும். நானும் அந்த நேரத்தில் இருந்திருக்கேன். அதனால் மீண்டும் மத கலவரங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூ மூன்று மத தலைவர்கள் ஒருங்கிணைந்து ஆன்மீக ஜோதி அமைதி ஜோதி ஏற்றுறோம் ஞாயிற்றுக்கிழமை மூணு மணிக்கு. புரட்சிகரமான விஷயங்கள் பலது நடக்குது.